அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. முக்கியமான பதிவுன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, வசியம் என்று சொல்லக்கூடிய ஒரு சக்தியை வந்து எப்படி பெறும் வசியம். ஒரு வசியம் இல்லாமல் எந்த வேலையும் செய்ய முடியாது. அப்போ வசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை யாருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒழுங்காக கடைப்பிடிக்கிறது கிடையாது. ஒரு மனிதன் வந்து அந்த வசிய சக்தியை எதன் மூலமாக பண்ணலாம் அப்படின்னு முன்னோர்கள் ஒரு சூத்திரம் சொல்லி வச்சுருக்கோம். உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா, உங்களுக்கு தேவை வந்து பொருளாதாரம் தான். இந்த பொருளாதாரம் உங்களை நாடி வந்து ரெகுலராக வரணும். அப்போ இந்த பொருளாதாரத்திற்கு உண்டான கிரகங்கள் யார்? சந்திரன் நித்த வருமானக்காரன், சுக்கிரன் சிறு பண பணத்திற்கு அதிபதி. இந்த ரெண்டு பேரை வந்து நீங்கள் கரெக்டாக பிடிச்சி பாருங்கள். இந்த ரெண்டு பேரை கரெக்டாக பிடிச்சி பார்க்கும்போது என்ன சொன்னேன்னா, உங்களுக்கு வந்து பணம் வந்து என்ன சொன்னால் சரளமாக வரும். அப்போ சரளமாக வருவதற்கு வந்து நீங்கள் என்ன வழிமுறைகளை பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசிய வழிபாடு முறைகள் இருக்கிறது. அதை யாரும் வந்து என்ன சொன்னாலும் செய்வது கிடையாது. அந்த ரகசிய வழிபாடு என்ன அப்படிங்கிற ஒரு அற்புதமான சூத்திரத்தை சொல்கிறேன். எந்த ஒரு மனிதனுமே வந்து என்ன சொன்னால் பசுவை வசியம் பண்ணும். சார், மனுஷனைத்தானே வசியம் பண்ண சொல்லி கொடுப்பீங்க சார், அதுதான் எங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். மனுஷனை வசியம் பண்ணி வந்து என்ன சொன்னேன்னா வந்து எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கலாம் அப்படின்னா, மா மனுஷனை வசியம் பண்ணுறது வந்து என்ன சொன்னால் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. பசுவை வசியம் பண்ணணும். பசுவை எப்படி வசியம் பண்ணுறது? பசுவை வசியம் பண்ணுவது ஈஸியெல்லாம் கிடையாது. அதற்குண்டான ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு நிலைமையை வந்து வா கிளம்பிட்டியா, பார்த்து வா பார்த்து வா. அப்போ அந்த பசுவை வந்து வசியம் பண்ணணும். பெரிய பெரிய ஓனர்கள், பெரிய பெரிய ஜவுளிக்கடை ஓனர்கள், பெரிய பெரிய பிஸ்னஸ் வச்சுருக்கிறவங்க, பெரிய பெரிய வந்து நகைக்கடை வச்சுருக்கிறவங்களாம் அவங்க வீட்டு பின்னாடி வந்து மாட்டு தொழுவத்தில் பசுமாடு கிடக்கும். அதற்கு ஒரு ஐயர் வந்து ஒருத்தர் வச்சுருப்பாங்க வச்சுருப்பாங்க. அந்த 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 இடத்துல போய் கோபூஜை வந்து ரெகுலராக நடக்கும். கோபூஜை வந்து ரெகுலராக நடக்கும். நமக்கெல்லாம் அந்த மாதிரி கோபூஜை பண்ணுகின்ற அளவுக்கு வந்து நம்ம பசுமாடு வாங்கி நம்ம பண்ணுவதற்குண்டான தாற்பயம்லாம் நமக்கு வந்து அது கிடைக்குமா என்பது வந்து என்ன சொன்னான்னு எல்லாருக்கும் எனக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் அந்த மாதிரி கோடீஸ்வரன் ஆனதுக்கு காரணம் என்ன செய்வாங்கன்னா வந்து பசுவின் பாலை கறக்கிறது கிடையாது.
கண்ணுக்குட்டி போட்டுச்சா அது எவ்வளவு குடிக்கணுமோ அவ்வளவு குடிக்க விட்டுருவாங்க. நம்ம ஆளுங்க என்ன செய்வான் தெரியுமா? கறந்துட்டு கடைசியில் இத்தனைக்கான விடுவான். அதுவே பாவம், அதுவே பாவம். அப்போ இந்த பசுவை வந்து வசியம் பண்ணணும்னா என்ன செய்யறது அப்படின்னா, எல்லா மனிதனுமே வந்து சார் அடிக்கடி பழம் கொடுக்கணும், பழம் கொடுக்கணும். அதில் எப்படி பழம் கொடுக்கணும் அப்படின்னா, திங்கக்கிழமை கண்டிப்பாக பழம் கொடுக்கணும். ஏன்னா சந்திரன் வந்து உச்சமாகிற நாள், உச்சம், சந்திரன் உச்சம் இருகண்ணுள்ள நாள். சந்திரன் எப்பயுமே வந்து நீங்கள் திங்கக்கிழமை பசுமாட்டுக்கு வந்து என்ன சார் உங்களால் முடிஞ்ச குறைஞ்சது ஆறு பழம் கொடுக்கணும். அதிலும் செவ்வாழைப்பழம் கொடுப்பது சிறப்பு. செவ்வாழைப்பழம் கொடுப்பது சிறப்பு. செவ்வாழைப்பழம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா அதோடைய பின்பகுதியை தொட்டு கும்பிட்டுட்டு வரணும். இது வந்து ஒரு அற்புதமான விஷயம். ஆனால் ஒரே பசுமாட்டுக்கு தான் கொடுக்கணும். இன்றைக்கி ஒரு பசுமாட்டு கொடுத்தேன், நாளைக்கு ஒரு பசுமாட்டு கொடுத்தேன், நாலுன்னு ஒரு பசுமாட்டு கொடுத்தேன் அப்படின்னா அது வந்து பிரிஞ்சிடும், பிரிஞ்சு போயிடும். அப்போ இந்த பசுமாடு வந்து என்ன சொன்னால், நீங்கள் போகும்போது படுத்து கிடந்தாலும் கூட எந்திரிச்சு வந்து சொன்னால் அப்படி உங்களை வந்து வரவேற்றுரும். அப்போ ஏன்னா வாயில்லா ஜீவன்களுக்கு அவ்வளவு அறிவு உண்டு. அப்போ அதற்கடுத்து வெள்ளிக்கிழமை பழம் கொடுக்கணும். இதை எந்த ஒரு மனிதன் ரெகுலராக ஒரே பசுமாட்டுக்கு ரெகுலராக ஆறு பழம் ஆறு பழம் ரெகுலராக வெள்ளி திங்கள் வெள்ளி திங்கள் ரெகுலராக கொடுத்து கொண்டு வருகிறானோ அவனுக்கு பணப்பற்றாக்குறை வராது. இதற்கு வழி இருக்கா? அதெல்லாம் வழியெல்லாம் இருக்குது. உலகத்தில் இன்றைக்கி எந்த இடத்துல போய் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா, சார் பசுமாட்டுக்கு பழம் கொடுத்துக்கிட்டோம் சார் அப்படின்னா, சார் கொடுங்க சார் அப்படின்னா, அது என்ன மனிதாபிமானமெல்லாம் எல்லாம் நிறைய தான் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா, ஏதாவது ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த தனநாயிகாய் தனநாயிகாயின்னு தன சக்தியை வந்து கொடுக்கக்கூடிய மகாலட்சுமியை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் வந்து செயல்படுத்தும் போது ரெகுலராக செயல்படுத்தணும். ரெகுலராக செயல்படுத்தி படுத்தி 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 என்ன சொன்னான்னா, எந்த ஒரு மனிதன் அதுவும் ஒரே பசுமாடாக இருக்கணும். அப்படி ரெகுலராக வந்து என்ன சொன்னால், நீங்கள் அந்த பசுமாட்டுக்கு பழம் கொடுத்து வர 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 என்ன சொல்கிறான்னா உங்களுடைய செல்வ நிலை உயரும், தளராது. செல்வ நிலை உயரும், தளராது.
எப்பயுமே செல்வ நிலை உயர்வதற்கு திருப்பதி ஏழுமலையானுடைய படத்தை வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக உங்கள் அலுவலகத்தில் வைக்கணும். கண்டிப்பாக வச்சு நல்லா தொடச்சி கிடச்சி என்ன சொல்கிறான்னா வந்து நீட்டாக சந்தனம் குங்குமம் வச்சு ஒரு சின்ன ஆரம் கண்டிப்பாக உங்கள் உங்கள் பார்வையில் படும்படி நீங்கள் வைக்கணும். வச்சு வந்து என்ன சொன்னால் வைக்க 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 என்ன சொன்னால், ஏன்னா இன்றைக்கி வந்து பணத்தில் வந்து கொளிக்கக்கூடிய ஒரு ஆள் அவர் தான். அவர் காத்திருந்து என்ன சொல்கிறான்னா வந்து காத்திருந்து பார்த்து ரெண்டரை மணி நேரம் உட்காந்துருந்து பார்த்து பார்த்து வந்தவன் என்ன சொன்ன லட்டை வாங்கிட்டு அதுக்கடுத்து அன்னதான கூடத்தில் வந்து அழகாக வந்து என்ன சொன்னான்னா அவ்வளவு க்ளீனாக சாப்பாடு போட்டு அனுப்புகிறவர் அவர் தான். அப்போ அவர் நீங்கள் எல்லோரும் நினைக்கலாம் அவர் கும்பிட்டா நான் நல்லா இருப்பேனா கெட்டு போயிடுவேனா அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து நான் சொல்ல முடியாது. எந்த தெய்வங்களும் யாரையும் கெடுக்கிறதற்காக உருவாக்கப்பட்டது. ஏன்னா மனிதனா மனிதன் தானே இதெல்லாம் வந்து உருவாக்குனா. அப்போ அந்த மனிதன் தான் உருவாக்குனான் அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த தெய்வங்களுக்கு உண்டான ஆதிபத்தியத்திற்கு உண்டான அந்த நிலைமையை நாம் வந்து நம்மளுடைய அலுவலகத்தில் உங்களுடைய வீட்டில் திருப்பதி ஏழுமலையானுடைய படம் வந்து என்ன சொன்னான்னா தம்பதி சகிதமாக இருக்கின்ற படத்தை எந்த ஒரு ம மனிதன் வைத்து பார்வையில் படு பட்டு என்ன சொன்னான்னா வந்து ஒரு புதன்கிழமையும் சனிக்கிழமையும் சந்தனம் குங்குமம் வச்சு இத்தனைக்கான வந்து என்ன சொன்னான்னா துளசி ஆரம் அழகாக போட்டீர்கள் என்று சொன்னால் பணம் வரும், செல்வம் வரும். அதற்கடுத்து கிருஷ்ண பகவான், கிருஷ்ண பரமாத்மாவை எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னால் அழகான வந்து அந்த சின்ன லட்டு எடுக்கிற மாதிரி உள்ள ஒரு படத்தை நீங்கள் வந்து திருப்பதி ஏழுமலையான பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து அடுத்து வைத்திருக்க வேண்டிய படம் வந்து என்ன சொல்கிறான்னா கிருஷ்ண பரமாத்மா தான். அப்போ இந்த ரெண்டு பேரை வந்து எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் டெலீட் பண்ணாதீங்க. பொருளாதாரத்தில் உங்களுக்கு இவர்கள் வந்து ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய சக்தி கண்டிப்பாக வந்து அந்த அளவுக்கு வந்து வலிமையானவர்கள். என்ன காரணம்னா கிருஷ்ண பரமாத்மாவை பொறுத்தளவில் ரோகிணி நட்சத்திரம், திருப்பதி ஏழுமலையானை பொறுத்தளவு உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது காமதேனு. காமதேனு கேட்டதை கொடுக்கும், கற்பக விருட்சம் நினைத்ததை கொடுக்கும்ட்டோம். அப்போ எப்போ ஒரு ரோகிணி நட்சத்திரம், அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் ரிஷபராசியில் தான் சந்திரன் உச்சம். அந்த ரோகிணி நட்சத்திரத்திற்குண்டான அந்த அதிதேவதை வந்து பிரம்மன். பிரம்மன் பிரம்மன் தான் படைப்புக்கே அதிபதி. அப்போ படைப்புக்கே அதிபதி உடைய நட்சத்திரம். அப்போ கிருஷ்ணன் வந்து ரோகிணி, திருப்பதி ஏழுமலையான் உத்திரட்டாதி.
அப்போ இவர்களை ரெண்டு பேரை பிடிச்சிங்கன்னா என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா, இவர் வந்து ரோகிணி வந்து மண் வீடு, உத்திரட்டாதி வந்து என்ன சொன்னா ஜல வீடு. மண்ணும் தண்ணீரும் பல பணத்தை கொடுக்கக்கூடியது. இப்போ மண்ணில் வந்து தண்ணி தண்ணீர் பாய்ச்சி நாலு விதையை ஊனி வைங்க, என்ன நடக்குது? முளைக்குது. அது வந்து ஒரு பலனை கொடுக்கிறது. மாங்காய் கொட்டையை ஊனி வச்சிங்கன்னா என்ன சொன்னால் மாம்பழம் வந்து கண்டிப்பாக கிடைக்குது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா, அதனால தான் கிருஷ்ணனையும் பெருமாளையும் வழிபாடு பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னுவதற்கு காரணம் காரணம் நமக்கு தேவை வந்து நம்மளுடைய தேவையை வந்து பூர்த்தி பண்ணக்கூடிய சக்தி அவர்கள் பிறந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது. அதை நாம் வந்து என்ன சொன்னோன்னா பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தும் போது தான் நமக்கு வந்து என்ன சொன்னால் நூறு பெர்சன்ட் வந்து என்ன சொன்னோன்னா வெற்றி கிடைக்கும். அதனால் வந்து வாழ்க்கையில் வந்து இப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்னு இதெல்லாம் நடைமுறைப்படுத்தணும். அப்போ பசுமாட்டுக்கு எல்லா மனிதனுமே திங்கள் வெள்ளி வந்து பழம் கொடுத்து பழகுங்கள். ஆறு பழம் நல்லா காஸ்ட்லியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா பச்சை பழம், இப்போ இந்த பழம் கொடுங்க, எந்த பழம் கொடுங்க,
செவ்வாழை செவ்வாழை.
செவ்வாய் செவ்வாழை பழம் கொடுங்க. செவ்வாழை பழம் கொடுப்பது சிறப்பு அப்படின்ட்டான். கொடுத்துட்டு பசுமாட்டோடைய பிட்டத்தை பின்னாடி கும்பிட்டுட்டு வாங்க, ஒரே மாட்டுக்கு ரெகுலராக கொடுத்து வாங்க, அப்படியே உங்களை வரவேற்கும். இதை வந்து நான் ரொம்ப நாளாக செஞ்சிட்ருக்கேன். போனவொடனே வந்து என்ன பண்ண மாட்டேன்னு எந்திக்கும் எந்திக்கும் எந்திரிச்சு வந்து என்ன சொல்கிறான்னா, அதோடைய அணுகுமுறை வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த பழத்தை வாங்குகின்ற லாபமெல்லாம் கொடுத்து கொடுத்து பழக பழக அதோடைய லாகவங்கள் தன்மைகள்லாம் என்ன சொல்கிறான்னா நம்மளை மேன்மைப்படுத்தக்கூடிய சக்தியாகவே இருக்கும். பசுவுக்கு அவ்வளோ சக்தி இருக்கிறது. பசுமாடு தான், வாயில்லா ஜீவன் தான். ஆனால் அதுகிட்ட வந்து ஒரு உணர்தல் சக்தியை வச்சுருக்கான். ஆமாம், மனிதனை விட நாற்கால் ஜீவன்களுக்கும் பறவைகளுக்கு இருக்கின்ற ஒரு அறிவு ஆறறிவு பிடித்த மனிதனுக்கு இல்லை. உணர்தல் அவ்வளவு தூரத்திற்கு வந்து அற்புதமான உணர்தல்களை அந்த இது கரெக்டாக வச்சிருக்குது. அதனால் பசுமாட்டுக்கு வெள்ளி செவ்வாய், வெள்ளியும் திங்களும் பழம் கொடுங்க. கிருஷ்ண பரமாத்மாவையும் திருப்பதி ஏழுமலையான் படத்தையும் வந்து நல்லா வந்து வச்சு அழகாக வைத்து நீங்கள் நல்லா பச்சை கலரில் சில இதுகள் இருக்குது, மகாலட்சுமி நெஞ்சில் போவார்கள் சம்மந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் வச்சு நல்லா படத்தை அடிக்கடி துடைக்கணும். துடைச்சி வந்து என்ன சொன்னாங்கன்னா சந்தன குங்குமம் வச்சு வந்து ஒரு இந்த மாலை வந்து என்ன சொன்னால் துளசி மாலை போட்டு வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் வந்து பெரிய வெற்றிகள் கிடைக்கும் என்பது சாஸ்திர உண்மை. அதை அனுபவிச்சவங்க சொல்கிறோம், பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கும் வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு Athiraagavvanjeyaballaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.